ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து காலையில் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு அப்படியே ரிலையன்ஸ் மார்ட் வர தான் போயிட்டு வந்தோம். நானும் எங்கள் அண்ணி பொண்ணும் சேர்ந்து தான் போனதோடய ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் தான் குடித்தோம். எப்போவுமே வந்து அங்கே போனதோட ஃபஸ்ட்டு இதுதான். ஏன்னா வந்து இது ரொம்பவே சீப் ரேட்டு தான், 15 ரூபா தான். நிறையாவே உள்ள க்ரீம் வச்சு தருவாங்க. அண்ணி பொண்ணு வந்து ஸ்ட்ராபெரி வித் அந்த வெண்ணிலா வச்சு சாப்பிட்டா, நான் வந்து வெண்ணிலா க்ரீம் மட்டும் வச்சு சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போட்டு 15 ரூபாய்க்கு எங்கேயும் இப்படி தரமாட்டாங்க. ஆனால் அங்கே வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பெரிய அளவில் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் வந்து ஒரு பிஸ்கட் வச்சு கேக் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து திங்ஸ் வாங்க வந்தோம். அப்படியே வந்து சரிங்க இருக்கிற டப்பாக்கெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்காக போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 கண்டெய்னர் வந்து 99 ரூபா தான். இந்த ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கலாம் அது வந்து. இதில் வந்து சுகரு, அடுத்து டீ இதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இது வந்து ஏற்கனவே வந்து நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கெட்டுமே அப்படி தான் 149 ரூபாய் நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் வாங்கலை. இதெல்லாம் குட்டி பசங்களுக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ வந்து பசங்களுமே வளர்ந்தாச்சு, இனி தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இந்த வேஸ்ட் பாக்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கும் வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. ஆனால் இதுக்கு ரேட்டே வந்து 300 சம்திங்கே என்னமோ இருந்துச்சு. அதுவும் உள்ளே வந்து டைரெக்டாக வேஸ்ட்டு போடாமல் அதுக்குள்ளேயும் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இன்னொரு டப்பா மாதிரி கொடுத்துருந்தாங்க. பார்க்க எல்லாமே நல்லா இருந்துச்சு. பார்க்குறது எல்லாம் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் கிச்சனில் வைக்க கூட இடம் கிடையாது. ஏன்னா கிச்சனுக்கு தேவையானது எல்லாமே நான் முன்னாடியே வந்து ஒவ்வொரு திருப்பும் வரும்போது ஒவ்வொன்றா வாங்கிட்டு போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரே எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வந்து உடஞ்சிருந்து, ஆனால் இந்த ட்ரே மட்டும் எப்படியாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயுமா சுற்றி எடுத்து இந்த ட்ரேயில் ஒன்று வாங்கினேன். அப்படியே 2-3 ஜாமானமும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து குக்கிங் அந்த செக்ஷனுக்குள்ளே தான் போனேன். அங்கெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் என்கிட்ட கிடையாது. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா 2 in 1 மாதிரி ரெண்டு இதுக்கும் ஒரே மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்து ப்ரெட்டு வந்து அமுக்குறது இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே இருக்குது. ப்ரெட் அமுக்குறது வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினோம். ஆனால் அது வந்து ரொம்ப ஒன்றும் நல்லா இல்லை. அதில் வந்து கரெக்டாக வந்து அந்த ப்ரெட்டு வச்சு இது பண்ண முடியாது. எல்லாமே உள்ளே நம்ம சாஸ் அந்த மாதிரி எதாவது வச்சுருந்தாலும் அவ்வளோவுமே வெளியில் கொட்டிடும். அதுக்கப்புறம் அப்படியே அங்கே போயிட்டு நிறைய வந்து வீட்டுக்கு தேவையான அந்த டெக்கரேட் அந்த திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து சரி வெஜிடபிள்ஸ் எதுவும் வாங்க போகணுன்னு சொல்லி அந்த கார்ன்லாம் நம்ம அடிக்கடி வாங்குறது. ஏன்னா நாங்கள் போத்தீஸ்லேருந்தே வாங்கிடுவோம். இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் வந்ததே சரி சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து சாக்லேட் அந்த மாதிரி பிஸ்கட் இதை எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு பூ வந்து 32 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டு அப்படியே வந்து சுற்றி அங்கே இங்கேயுமா கறங்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொடை மிளகா வந்து எனக்கு வாங்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது. குண்டு மிளகா இதில் வந்து ஒரு கொஞ்சம் போல் தான் எடுத்தேன், ஒரு 50 கிராம் போல் தான் எடுத்தேன். ஏன்னா தாளிக்கும் போதெல்லாம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாளைக்கு வந்து இதை வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கேக் பண்ணதுக்குள்ளே அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா அவள் வந்து சித்தி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி எல்லாம் பார்த்துட்டு இந்த புத்தர் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இங்கேயுமா கொஞ்ச நேரமாக உள்ளேயே தான் ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் வந்து வந்து அதுவும் என்ன பார்க்கனே தெரில. ஆனாலும் பார்த்துட்டு அவ்வளோ பெரிய ட்ராலியில் ஒன்றுமே கிடையாது. லாஸ்ட்டில் வந்து சரி அப்போ கொஞ்சம் போல் இந்த காய்கறியே வாங்கலான்னு சொல்லிட்டு இது வந்து உள்ளியில் உள்ள அந்த கீரை தான் நினைக்கேன், அதுவும் வாங்கிட்டு அப்படியே வந்து கீரை வாங்கினேன். கீரை வந்து பருப்பு போட்டு அவிக்கலான்னு சொன்னாங்க. அது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, ஆனால் எனக்கு அது சரியாக தெரியலை. பக்கத்தில் இருந்தவங்க தான் சொன்னாங்க இது ரொம்ப நல்லா இருக்கும். நான் அப்படியே எல்லாம் வாங்கிட்டு பில்லும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன இந்த பானிபூரி சாப்பிடலாம், ஏன்னா ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் பானிபூரி தான் வாங்கி சாப்பிட்டேன். அவள் பானிபூரி வாங்கி சாப்பிட்டா, நான் வந்து மசாலா பூரி வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் அங்கே வந்து பொரி எதுவுமே போடலை, வெறும் அந்த கிரேவியும் அது கூட வந்து கொஞ்சம் போல் கடலையும் போட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சர் இந்த மாதிரி தான் போட்டு தந்தாங்க. சுமார் தான். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி பர்ச்சேசிங். எப்போவுமே ஹஸ்பண்ட் கூட வருவேன். இன்றைக்கி வந்து என்ன ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அவ கூட பேசிக்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.